ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள குக்கிராமத்தை சேர்ந்த பதினேழு வயது இளம்பெண் மதுரை தனியார் கல்லூரியில் நர்சிங் படித்து வந்தார். கல்லூரி விடுதியில் தங்கியிருந்தார். கடந்த பத்தொன்பதாம் தேதி கல்லூரி விடுமுறை என்பதால் கிராமத்தில் உள்ள தன் வீட்டிற்கு வந்தார். வீட்டில் இருந்த மாணவி திடீரென காணாமல் போய்விட்டார். அதிர்ச்சி அடைந்த மாணவியின் பெற்றோர் பல இடங்களில் மகளை தேடினர், கிடைக்கவில்லை. இந்நிலையில் அவர்களுக்கு ஒரு போன் வந்தது. பக்கத்து கிராமத்தை சேர்ந்த அஜய்வர்தன் பேசியுள்ளார். அவர் தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். உங்கள் மகளை நான் காதலிக்கிறேன், நான் தான் அவளை கூட்டிட்டு வந்தேன், திருமணம் செய்ய போகிறோம், எங்களை தேட வேண்டாம் என கூறிவிட்டு கட் செய்துள்ளார். அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் பெற்றோர் ஆண்டிப்பட்டி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் Theni மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் அலுவலகத்தில் பெற்றோர் புகார் செய்தனர். அப்போது போலீசாருடன் பதற்றத்துடன் புகார் கூறிய மாணவியின் தாய் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு தாய் கூறுகையில், என் மகள் உயிரோடு இருக்கிறாளா தெரியவில்லை, ஆனால் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருக்கின்றனர். என் மகளுக்கு ஏதாவது நடந்தால் போலீஸ் தான் பொறுப்பு என்றார்.
ஊர் ஆண்டிப்பட்டி சக்கம்பட்டி. நான் சக்கம்பட்டியில் பால் வியாபாரம் தொழில் தான் பார்க்குறோம் சார். கூலி வேலை பார்த்தா தான் கஞ்சி, அந்த நிலமையில இருக்கோம். என் பொண்ணு நான் நர்சிங் மதுரை ஸ்ரீராம் காலேஜில் நர்சிங் படிக்க போட்டிருந்தேன். பொண்ணு போயிட்டு படிச்சுட்டு இருக்கா, அங்கே ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருக்கா. இந்த பையன் என்ன பண்ணா, என் பொண்ணை என்ன பண்ணா என்ன செஞ்சான்னு தெரியல. ஆசை வார்த்தை காத்து என் பிள்ளைய கடத்தி கொண்டு போயிட்டான். எப்படி க இது பண்ணானே தெரியல. லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என் பிள்ளை இது பண்ணி கொண்டுட்டு போயிட்டான். எங்கே வச்சிருக்கான் என்ன செய்கிறேன்னு தெரியல. நாங்கள் ஆண்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் Complaint பண்ணதுக்கு அவங்க என்ன ஏதுன்னு பார்த்து சொல்கிறோம், வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப நானும் டெய்லி போய்கிட்டு இருக்கேன். கூலி வேலை பார்த்துட்டு இருக்கோம். கூலி வேலை பார்த்தா தான் நாங்கள் சாப்பாடு. டெய்லி போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு தாம்மா இருக்கோம், பார்த்துட்டு தாம்மா இருக்கோம்னு சொல்கிறாங்களே தவிர எதுவும் சொல்ல மாட்டாங்க. என் பொண்ணு என்ன செய்யறா, என் பொண்ணு எங்க இருக்கா, எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க, என் பொண்ணு எனக்கு வேணும், இல்லைன்னா நாங்க ஏதாச்சும் செத்து போயிடுவோம். என் பொண்ணு இல்லாம சாப்பிட்டாளா தூங்கினாளா என்ன செஞ்சா ஏன் செஞ்சா தெரியாம செத்து போய் கிடக்கும் புருஷன் பொண்டாட்டியும். என்னையால முடியாம தான் நான் வீடியோக்கு வந்திருக்கேன். எனக்கு எப்படினாலும் என் பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. உங்க எல்லாத்தையும் கூட தெய்வமா நினைச்சு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து எங்க இருந்தாலும் என் பிள்ளைய கொண்டு வந்து கொடுத்துருங்க சாமிகளா. நான் sp office முதல் கொண்டு வந்துட்டேன். இங்கேயும் வந்து கேட்டாச்சு, அவங்களும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் சொல்ல மாட்டாங்க. இப்ப sp சாரும் என்னை பார்க்க விட மாட்டாங்க. கேட்டதுக்கு நீங்க காலையில வந்திருக்கலாம்லம்மா, இப்போ வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுமான்றாங்க. நான் திங்கக்கிழமை வரைக்கும், நான் அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரைக்கும் கூட வெயிட் பண்றேன். என் பொண்ணு உயிரோட இருக்காளா அது எனக்கு தெரியணும். என் பொண்ணு கழுத்தறுத்து போட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன், யாரை போய் நான் கேட்பேன்?
பொண்ணுக்கு என்ன
என் பொண்ணுக்கு பதினாறு வயசு தான் ஆகுது. பதினாறு வயசு பிள்ளைய காணோம்னா நான் என்ன செய்ய சொல்லுங்க? படிக்க வைக்கிறது ஒரு குத்தமா? படிக்க வச்சது ஒரு குத்தமா? என் பிள்ளைய இது ஒரு பதா இப்படி பண்றாங்கன்னா என்ன செய்யலாம்?
படிக்க வைக்க சொன்னாங்க.
ஆண்டிப்பட்டி ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தீங்களாமா?
புகார் கொடுத்தோம்.
அவங்க என்ன பதில் சொன்னாங்க?
அவங்க போங்கப்பா நான் கண்டுபிடிச்சு தாரேன் அப்படின்ட்டே சொல்றாங்க. இந்த வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னே சொல்றாங்களே தவிர இப்போ வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அவங்க அப்பாவையோ அவங்க அம்மாவையோ கூப்பிட்டு ஸ்டேஷன்ல வச்சு கேட்ட கேட்கல. என் தெருவுலயே வந்து கூட யாரையும் வந்து விசாரிக்கல. என்ன ஏதுன்னு வந்து இப்போ வரைக்கும் வந்து விசாரிக்கல.
Complaint கொடுத்தோம்.
Complaint கொடுத்து எட்டு நாள் ஆறு நாள் ஆகுது.
திங்கக்கிழமை Complaint
திங்கக்கிழமை நான் Complaint பண்ணேன்.